ப்ரோட்டீன் லெவல் லீக் ஆனால் கண்டிப்பாக kidney வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். பாடி பில்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து கிரியேட்டின் கொஞ்சம் ஓவராக வரும். அதெல்லாம் நம்ம வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு வேலை வந்து இந்த kidney பண்ணுது. உடம்புல தேவையில்லாத நீரை kidney வெளியேற்ற முடியாமல் இருக்குது. ஸோ அதை வெளியேற்றுறதுக்கு மூத்திரத்தை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம எப்போமாவது யூரின் போயிட்டு ஃப்ளஷ் பண்ணி அந்த நுரை ஓவராக அடிக்குது அப்படின்னாலே நம்ம kidney ஃபெயிலியராக இருக்க வாய்ப்பு இருக்குது. You bro யூரினில் ப்ரோட்டீன் போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வணக்கம், நான் Dr.MELWIN. இன்றைக்கி நம்ம சிறுநீரக செயலிழப்பு இதை பற்றி பார்க்கலாம். சிறுநீரக செயலிழப்பு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சிறுநீரகத்தோட ஃபங்க்ஷனை தெரிஞ்சுக்கணும். சிறுநீரகத்தோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த யூரியா கிரியேட்டின் லெவலை மெயின்டைன் பண்ணுறது. இதில் யூரியா என்னென்ன கிரியேட்டின் என்னென்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். யூரியா அப்படிங்கிறது நம்ம ப்ரோட்டீன் ப்ராடக்ட் என்ன சாப்பிட்டாலும், ஒரு கொண்டக்கடலையாக இருக்கட்டும், மீட்டாக இருக்கட்டும், எக் ஒயிட்டாக இருக்கட்டும், எது சாப்பிட்டாலும் இதெல்லாம் ப்ரோட்டீன் ப்ராடக்ட். இந்த ப்ரோட்டீன் நம்ம சாப்பிட்டோம்னா உடம்புல டைஜஸ்ட் ஆகி கடைசியில் அது எண்டு ப்ராடக்ட் ஆகும்போது மெட்டபலைஸ் ஆகி செல்ஸில் எண்டு ப்ராடக்ட் வந்து யூரியா தான். இந்த யூரியா வந்து நம்ம பிளட்டில் நாற்பதுக்குள்ளே இருக்கணும். இந்த நாற்பதை அப்போ என்னென்னா அந்த kidney நாற்பதை தாண்ட விடாது. அது எப்போல்லாம் அது யூரியா எலிவேட் ஆகுதோ இது எல்லாமே ஃபில்டர் பண்ணி நம்ம யூரினில் வெளியேற்றிடும். ஸோ இதுதான் இதோட ப்ரைம் ஃபங்க்ஷன். அடுத்ததாக பார்த்தோம்னா கிரியாட்டினின். கிரியாட்டினின் வந்து நம்ம உடம்புல எக்ஸசைஸ் பண்ணும்போது அதை மெட்டபலைஸ் ஆகி கிடைக்கக்கூடியது கிரியாட்டினின். இந்த கிரியாட்டினினும் நமக்கு வந்து one point two maximum one two point nine to one point two தான் ரீடிங். ஜென்ஸுக்கு one to one point three வரைக்கும் இருக்கலாம். ஸோ இது வந்து பாடி பில்டர் இவங்களுக்கெல்லாம் வந்து கிரியேட்டின் கொஞ்சம் ஓவராக வரும். அதெல்லாம் நம்ம வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு வேலை வந்து இந்த kidney பண்ணுது. ஸோ இந்த யூரியா கிரியேட்டின் இது மெயின்டைன் பண்ணுறது முக்கிய பங்கு இந்த kidney க்கு. அடுத்ததாக ஹீமோகுளோபின். ஹீமோகுளோபின் வந்து நம்ம உடம்புல ரத்தத்தில் சிவப்பாகிறதுக்கு காரணமே இந்த ஹீமோகுளோபின் தான். இந்த ஹீமோகுளோபின் என்ன பண்ணும்னா பிளட் செல்ஸுக்கெல்லாம் ஆக்சிஜன் கொண்டு போகக்கூடிய முக்கியமான வேலைப்பாடு. இந்த ஹீமோகுளோபின் லெவலை மெயின்டைன் பண்ணுறது இந்த kidney தான். ஏன்னா ஹீமோகுளோபின் ப்ரொடியூஸ் ஆகணும்னா எரித்ரோபாய்சிஸ்னு ஒரு ப்ராசஸ் நடக்கணும். எரித்ரோபாய்சிஸ் நடக்கணும்னா எரித்ரோபாய்ட்டிங்கிற ஒரு ஹார்மோன் செக்ரெட் ஆகணும். ஸோ அதை முதல்ல சிந்தசிஸ் பண்ணுறது இந்த kidney. ஸோ kidney வந்து ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆனால் ஹீமோகுளோபின் நல்லா மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். தென் எலக்ட்ரோலைட். எலக்ட்ரோலைட் நம்ம சாதாரணமாக கேள்விப்பட்டிருப்போம். சோடியம், பொட்டாசியம், குளோரைடு, கார்பனேட் இது எல்லாமே. முக்கியமாக பார்த்தோம்னா சோடியம் லெவல். சோடியம் லெவல் நமக்கு one thirty five to one forty two வரை இருக்கலாம். நம்ம இந்த ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு கீழே போனாலோ இல்லை ஒன் ஃபார்ட்டி டூ தாண்டி போனாலும் பிரச்சனை வரும். நமக்கு இப்போ சாதாரணமாக வாந்தி எடுத்தாலோ இல்லை தலை சுற்றினாலோ நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரிப்ஸ் போடுவோம். இந்த ட்ரிப்ஸு என்ன போடுவாங்க? Normal saline. So normal சலைனில் இருக்கக்கூடியது சோடியம் தான். ஸோ சோடியம் லெவல் குறைஞ்சு தான் நமக்கு வாந்தி இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும். ஸோ அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த kidney தான் ஹெல்ப் பண்ணும். அதனால தான் kidney ஃபெயிலியர்னு பார்த்தோன்னே யாராவது உப்பு எடுக்கலை அப்படின்னா நம்ம கொஞ்சம் உப்பு எடுக்க சொல்கிறது. ஏன்னா சோடியம் லெவல் ரொம்ப குறைஞ்சா வாந்தி இந்த மாதிரி சிம்டம் வரும். இவங்க kidney ஃபெயிலியர்னால வாந்தி இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் எலக்ட்ரிக் லெவல் குறவாக இருந்தாலும் மயக்கம், வாந்தி இந்த மாதிரி உள்ள வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பொட்டாசியம். பொட்டாசியம் பார்த்தோம்னா three point five to ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் கூட மெயின்டைன் ஆகணும். பொட்டாசியம் லெவல் கூடினாலும் உடம்புல ப்ரிக்கிங் பெயின் இருக்கும். அதனால் ஒரு மாதிரி எங்கே பார்த்தா வலி. இந்த kidney failure பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வலி காரணம் இந்த பொட்டாசியம். ஸோ பொட்டாசியம் ஏற ஏறக்கூடாத அளவுக்கு நம்ம டயட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பார்க்குறது. அதுக்கு தான் இந்த பொட்டாசியம் மெயின்டைன் பண்ணுறது முக்கியமாக kidney தான். விட்டமின் டினாலே எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க சன்லைட்லேருந்து நமக்கு ப்ராப்பராக கிடைக்குது. சன்லைட் தேவை, ஆனால் எதுக்கு அப்படின்னா அந்த விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகுது. ஆனால் அந்த ஸ்கின்லேருந்து விட்டமின் டி ப்ரொடியூஸ் ஆகுனா நமக்கு கிட்னிலேருந்து சில கால்சிஃபெரால் இந்த மாதிரி உள்ள ஹார்மோன்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும். ஸோ இது எல்லாமே நம்ம kidney ஃபங்க்ஷன்லேருந்து தான் இருக்குது. இதை நம்ம நினைவு வச்சுக்கணும். அடுத்ததாக பிபி, பிளட் ப்ரெஷரை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறது இந்த kidney தான். ஸோ பிபி இருந்தாலே kidney ஃபெயிலியர்னு கிடையாது, ஆனால் இது ஒரு one of the reasons. So நம்ம வந்து கிட்னியில் ஒரு பிபி இருக்குது அப்படின்னா கிட்னியில் ஃபங்க்ஷன்லாம் ப்ராப்பராக இருக்கான்னு நம்ம செக் பண்ண சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். அடுத்ததாக வாட்டர், நம்ம உடம்புல தண்ணி லெவலை மெயின்டைன் பண்ணுறதும் இந்த kidney தான். நிறைய பேர் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், டாக்டர் எனக்கு kidney கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் யூரின் நிறையா போகுது அப்படின்னு. அதுவும் ஒரு பிரச்சனை தான். அதாவது நம்ம உடம்புல நிறைய யூரின் ஃபார்ம் ஆனாலும் திரும்ப எல்லாமே அது அப்சார்ப் ஆகி எவ்வளோ யூரின் ஃபார்ம் ஆகுமோ அவ்வளோதான் ஃபார்ம் ஆகும். அதனால தான் நமக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டரு உள்ள யூரின் ஃபார்ம் ஆகி வெளியே போகிறது. இதை தாண்டி யூரின் போனாலும் நம்ம kidney வீக்காக இருக்குன்னு காரணம். அதே மாதிரி ப்ரோட்டீன் லெவல் லீக் ஆனால் கண்டிப்பாக kidney வீக்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ப்ரோட்டீன் ஃபுல்லாக அதுக்கு எண்டில் அந்த யூரின் வந்து ப்ரோட்டீன் ஃபுல்லாக அப்சார்ப் ஆகி உடம்புல மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் நம்ம உடம்பு பில்ட் நம்மளை ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதனால தான் kidney கொஞ்சம் ஃபங்க்ஷன் குறையும் போது நம்ம உடம்புல வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு காரணம் இதுதான். ஸோ நான் இப்போ சொன்ன மாதிரி இந்த ஃபங்க்ஷன்லாம் பாதிக்கப்பட்டால் அதுதான் சிறுநீரக செயலிழப்பு. ஃபஸ்ட்டு kidney ப்ராப்ளம் இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணுற முக்கியமான பிரச்சனை ப்ரோட்டீன் யூரியா தான். ஸோ நம்ம எப்போ மாதிரி யூரின் போயிட்டு ஃப்ளஷ் பண்ணி அந்த நுரை ஓவராக அடிக்குது அப்படின்னாலே நம்ம kidney ஃபெயிலியராக இருக்க வாய்ப்பு இருக்குது. யூரின் ப்ரோ யூரினில் ப்ரோட்டீன் போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ரோட்டீன் யூரியாலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் லேசாக ப்ரோட்டீன் போகும், அதெல்லாம் வச்சு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் என்ன லெவலில் போகுது அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்து ஒரு ப்ராப்பராக ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக பிபி. பிபி இருந்தாலே kidney ஃபெயிலியர்னு கிடையாது. ஆனாலும் நம்ம பிபி இருக்குதுன்னா ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். நம்ம சொன்ன மாதிரி இந்த டிஸ்கம்ஃபர்ட், டயர்ட்னஸ் இது எல்லாமே இதோட சிம்டம்ஸாக தான் இருக்குது. இனி நம்ம ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவோம். சித்தாவில் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நிறைய பேர் நீங்கள் எடுத்தோன்னே இப்போ ஃபாலோ பண்ணுறது மூக்கரட்டை கீரை, சாரண வேறு, சுரக்காய், பூனமிசை, நெரிஞ்சில். மூக்கரட்டை என்ன பண்ணோம்னா டயூரிட்டிக், உடம்புல தேவையில்லாத நீரை kidney வெளியேற்ற முடியாமல் இருக்குது. ஸோ அதை வெளியேற்றுறதுக்கு மூக்கரட்டை கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இதை எடுக்கிறதுனால யூரியா கிட்னி குறைவு காரணம் அதுதான். இந்த சாரண வேர் இதுவும் நமக்கு ஒரு டயபெட்டிக் தான், அது ஹெல்ப் பண்ணும். சுரக்காய் பொட்டாசியம் லெவலை குறைக்கும். இப்போ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பொட்டாசியம் லெவல் கூடினா உடம்புல அங்கங்கே ப்ரிக்கிங் பெயின் வரும். ஸோ சுரக்காய் எடுக்கும்போது ப்ரிக்கிங் பெயின் குறையும். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சுரக்காயை சொரசம் பண்ணி தான் சாப்பிடணும். ஸோ சொரசம் எப்படி பண்ணுறது நம்ம தனியாக ஒரு வீடியோவில் இருக்குது, நம்ம சேனலில் போய் பாருங்கள். அடுத்ததாக பூனை மீசை. பூனை மீசைக்கும் இந்த கேரக்டர் கண்டிப்பாக உண்டு. நம்ம பூனை மீசை யூரியா கிரியேட்டின் லெவலை குறைக்கும். அதை கஷாயம் போட்டு நம்ம எடுத்துக்கணும். இது ஹீமோகுளோபினுக்கு அன்னவேதி அப்படின்னு ஒரு மினரல் இருக்குது. நம்ம சாதாரணமாக கடையில் கிடைக்கும் அன்னவேதி செந்தூரம். அது நம்பர் ஒன் நம்பர் டூன்னு இருக்கும். நம்பர் டூங்கிறது வெடியுப்பு சேர்ந்தது. ஸோ வெடியுப்பு சேர்ந்த நம்பர் டூன்னு சொல்லக்கூடிய அன்னவேதி செந்தூரம் கொஞ்சமாக ஏதாவது கஷாயத்தில் எடுத்து வந்தோம்னா நமக்கு இந்த ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகாத பார்க்கலாம். இது கூட சிலாசித்து பருப்பும் எடுக்கலாம். சிலாசித்து பருப்பு கிட்னிக்கு தேவையான மினரல்ஸ், இந்த கால்சியம் இதெல்லாம் கொடுக்கறதுனால நல்ல ஒரு மெயின்டைன் ஃபங் ஃபங்க்ஷன் மெயின்டைன் பண்ணுறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நான் இப்போ சொன்ன ரெமடிஸ்லாம் ப்ராப்பராக இனிஷியல் ஸ்டேஜில் எடுத்துகிட்டு இருக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டாக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப எலிவேட் ஆகிருக்கு, கொஞ்சம் சிம்டம்ஸ் எல்லாம் ஹெவியாக காட்டுது அப்படின்னா உடனடியாக ஒரு மருத்துவர் அணுகி அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் சித்தாவில் ட்ரீட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்காக தான் நான் அப்பப்போ டெஸ்டிமோனி எல்லாம் போடுறது. நிறைய டெஸ்டிமோனி ரிப்போர்ட் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே நான் பப்ளிஷ் பண்ண காரணம் ஒரு அவேர்னஸ் இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஃபஸ்ட்டு இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த kidney ஃபெயிலியரை வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா பெரும்பாலும் இந்த kidney failure ஆனவங்களுக்கு உள்ள ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா அளவுக்கு அதிகமாக ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்தவங்களாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம குழந்தைகள் பருவத்திலேருந்தே இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டை எப்படி குறைக்கிறது அப்படின்னு ஒகேஷனாக எடுக்கிறத தாண்டி ரெகுலராக ஏதாவது ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உடனடியாக ஸ்டாப் பண்ணுங்கள். அடுத்ததாக தலைவலி இந்த மாதிரி உள்ள பெயின் கில்லர் ஓவராக எடுத்துகிட்டு இருந்தீங்க ரொட்டீன் அப்படின்னா மருத்துவரோட ஆலோசனை பேரில் மட்டும் எடுங்க. சும்மா உடம்பு இஷ்டத்துக்கு நம்மளே செல்ஃப் மெடிகேஷன் பண்ணிக்கிட்டோம்னா அதுவும் இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆளாக நேரிடும். பிபி இருக்குது அப்படின்னா உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து இது கிட்னினால் பிபி இருக்குதா அப்படின்னு பார்த்துடணும். அப்படி kidney இஷ்யூனால இருந்துச்சுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டனாலும் உங்களுக்கு இதை தாண்டி உங்களுக்கு சிறுநீரகம் சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக நீங்கள் டயன் சித்த மருத்துவமனையை அணுகலாம்.